தீ எரிக்க வைக்கணும். அப்புறம் தோசை கல் வைக்கணும் அடுப்பில். அப்புறம் வந்து மாவை கலந்துக்கிறேன்னு எடுத்துட்டு பிரிட்ஜிலேருந்து அப்படியே கலக்கிட்டு அப்படியே ஊற்றுனா, அப்படியே எண்ணெய் ஊற்றுனா, அப்படியே திருப்பி முன்னாடியே எடுத்தா அவ்வளோதான் தோசை. இப்போ சட்னிக்கு சொல்லுவோமா?
சொல்லுங்க.
ஃபஸ்ட்டு வந்து அது பேர் என்னது?
தேங்காயா? வெங்காயம்.
தக்காளி.
தக்காளி.
அதுக்கப்புறம் லாஸ்ட் ஒன்று சொன்னில.
வெங்காயம்.
வெங்காயம். தக்காளி கடுத்து என்ன சொன்ன? வெங்காயமா?
ம்.
வெங்காயம். சி, தப்பு சொல்லி.
கரெக்டாக தான் சொல்கிற, சொல்லு. தக்காளி, வெங்காயம்.
அப்புறம் பூட்டு.
பூட்டா?
அப்புறம் ஆ?
பூடு. வெள்ளைப்பூடு.
வெள்ளைப்பூடு. அப்படியே எல்லாத்தையும் நறுக்கி அப்படியே இந்த அது பேர் என்னது, மிக்ஸி ஜாரில் போட்டால் அப்படியே எண்ணெய் ஊற்றுனா அதுக்கும் அப்படியே அவ்வளோதான்.
தக்காளி சட்னி வந்துருச்சு.
Thank you guys, bye.